எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல குருமூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மாணிக்க வாசகர் பாண்டிய நாட்டுல திருவாதவூர்ல வேதியர் குலத்துல பிறக்கிறார். சின்ன வயசுல இருந்தே வேத ஆகமங்கள்ல தேர்ச்சி பெற்றும் இருக்கார். அவர் சிவபெருமான் மீது அதீதமான பக்தியும் அன்பும் வச்சிருக்காரு. அவர் திருவாதவூர்ல பிறந்ததுனால அவரை திருவாதவூரார் அப்படின்னு எல்லாரும் அழைப்பாங்க. அப்போ மதுரையை அரிமர்த்தன பாண்டியன் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காரு. திருவாத ஊராரின் பக்தியையும் ஆற்றலையும் அறிந்த மன்னன் அவரை அமைச்சராக்கிறாரு. பாண்டியனின் குதிரைப்படைக்கு குதிரை தேவையா இருக்கு. அதனால அமைச்சரான திருவாத ஊரார் கிட்ட குதிரையை வாங்குற பொறுப்பை ஒப்படைக்கிறார். ஒரு பெரும் தொகையை அவர்கிட்ட கொடுத்து கிடல் கிழக்கு கடற்கரை பக்கமா சென்று குதிரையை வாங்கிட்டு வர சொல்றார். மன்னனின் கட்டளையை ஏற்று அவரும் போறார். அந்த சமயம் இறைவனுடைய திருவுள்ளமானது திருவாத ஊராரின் வாழ்க்கையினையே மாற்றி ஆட்கொள்ளணும்னு முடிவு பண்ணிடுறாரு இறைவன். திருவாத ஊராரின் பக்தியையும் ஆற்றலையும் பார்த்துதான் அரிமர்த்தன பாண்டியன் அவரை அமைச்சராக்கி அரசு பணியில அவர் ஈடுபடுத்தி இருக்காரு. அரசு பணியை விட ஆதி முதல்வனான சர்வேஸ்வரன் ஆன்மீக பணிக்கு தகுதியுடையவராக இருந்த அவர் ஆட்கொள்ளணும்னு முடிவு பண்ணிடுறாரு. அந்த சமயம் குதிரை வாங்க போயிட்டு இருக்காரு. அப்போ சோழ நாட்டின் எல்லையான திருப்பெருந்துறையை அடையிறார். அங்க இருந்த குருந்த மரத்தடியில இறைவனாகிய சிவபெருமான் மானிட வடிவம் தாங்கி ஒரு குருவா அமர்ந்திருக்காரு. அவரை சுத்தி நிறைய மாணவர்கள் இருக்காங்க. அந்த மாணவர்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த காட்சியை பார்த்ததும் அவருக்கு தாய் பசுவை கண்ட கன்றினை போல ஈர்க்கப்படுறாரு. இந்த உலகத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தாலும் இறைவனோட கருணை நம்ம மேல விழுந்துட்டா அந்த கன நேரத்திலேயே நம்மோட வாழ்க்கையே மாற்றி அமைஞ்சிடும். ஒரு மரத்தின் கிளையில பூவாகி காயாகி கனியும் காலம் வரதான் அந்த கனியானது அந்த மரத்தோட கிளையில இருக்கும். நல்ல பழமாயிடுச்சுன்னா அதை கிளைய விட்டு அதுவாவே உளுந்துரும். இத்தனை நாட்கள் வாழ்ந்த அந்த மரத்தின் கிளைய விட்டு கன நேரத்துல பிரிஞ்சு வேறொரு இடத்துக்கு போயிருது. அதே மாதிரி மனிதனா பிறக்கிற நம்மளும் பக்குவம் அடைகிற காலம் வர இல்லற வாழ்க்கையிலே சுழன்று சுழன்று வாழ்ந்துட்டு இருப்போம்.
இந்த நிலைய காயானது கனிகின்ற நிலை மாறி இடைவிடாத லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டு வரும்போது ஒரு சலிப்பு உணர்ச்சியானது இறைவன் மீது நாட்டம் கொண்டு அந்த சலிப்பு உணர்ச்சியை மாற்றி அமைக்கணும்னு நினைக்கும். அப்படி மாற்றி அமைக்கிற அந்த காலகட்டத்தை தான் காயானது கனியும் காலகட்டம்னு சொல்லுவாங்க. அப்படி இறைவன் மீது நாட்டம் கொண்டு ஒரு மனிதன் செயல்பாடுகளை தொடங்கும் போது ஒரு காலகட்டத்துல இறைவனின் அருட்பார்வையானது அவன் மேல படுது. அப்படி எப்ப இறைவனோட கருணை பார்வை ஒருவன் மேல படுதோ அப்பவே அவன் இறைவனை நோக்கி தன்னோட பயணத்தை தொடங்கிடுவான். இது போன்ற ஒரு நிலையில தான் திருவாதவூராரும் இருக்காரு. திருவாதவூரார் குதிரை வாங்க கிழக்கு கடற்கரை பக்கமா போயிட்டு இருக்காரு. அப்போ இறைவன் அவரோட பயணத்தை புதிய பாதையில மாற்றி அமைச்சிடுறாரு. அதனாலதான் குருவை பார்த்ததும் அவருக்குள்ள ஒரு ஈர்ப்பு வந்துச்சு. அவனருளாலே அவன் தாள் வணங்கி உடனே குருவோட திருவடியில சாஷ்டாங்கமா விழுந்துடுறாரு. எம்பெருமானாகிய குருவும் அவருக்கு திருவைந்தெழுத்தை உபதேசித்து தீட்சையும் கொடுக்கிறாரு. குருவோட உபதேசம் பெற்றதன் காரணமா திருவாதவூரார் மாணிக்க வாசகர் ஆனாரு. மாணிக்க வாசகர் ஆவுடையார் கோவிலே தங்கி தான் குதிரை வாங்க கொண்டு வந்த பெரும் தொகைய கோயிலோட திருப்பணிக்கு செலவு செஞ்சிடுறாரு. இப்படி ஆவுடையார் கோவிலில் இறைவன் குருவாக அமர்ந்து திருவைந்தெழுத்தை மாணிக்க வாசகருக்கு உபதேசித்த காரணத்தால குருமூர்த்தி அப்படின்ற பெயர் வருது. நம்மோட மனசுல ஆசைகள் இருக்கிறவரை ஆன்மீக துறையில முழுமையான முன்னேற்றத்தை அடையவும் முடியாது, ஆன்மீகத்துல நிலைத்து நிற்கவும் முடியாது. அதனால இத்தகைய மாபெரும் பணிகளுக்கு இறைவன் ஒரு சிலரைத்தான் தேர்வு செய்வாரு. உலகத்துல தோன்றிய உயிரானது கணக்கில்லாத பிறவிகள்ல எடுத்து உழன்று உழன்று ஒரு கட்டத்துல ஒரு பரிபக்குவத்தை அடைஞ்சிரும். அப்படி பக்குவத்தை அடைந்த அந்த ஆன்மா முன்னாடி எந்த ஆசையும் நிலைச்சு நிற்க முடியாது. அதனாலதான் இறை தன்மையை அவங்களால எட்ட முடியுது. அது மாதிரி மாணிக்க வாசகர் பக்குவ நிலை அடைஞ்சவரா இருந்ததுனால இனி அவர் லௌகீக வாழ்க்கை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இறைவன் ஆட்கொள்ள தானே குருவாக வந்து ஞான உபதேசமும் தீட்சையும் கொடுத்துடுறார். அதே மாதிரிதான் இந்த உலகத்துல வாழ்ற உயிர்கள் பக்குவ நிலையை அடையும் போது இறைவன் குருவா வந்து நம்மை ஆட்கொள்வான் என்பதை நமக்கு உணர்த்துறதுதான் இந்த குருமூர்த்தி தத்துவம். இந்த குருமூர்த்தியின் தரிசனத்தை திருப்பெருந்துறையில நம்ம தரிசிக்கலாம். இங்குள்ள இறைவனே குருவடிவம் கொண்டு மாணிக்க வாசகரை ஆட்கொண்டதா சொல்லப்படுது. இவரை வணங்கினா சகல வித்தைகளிலும் புகழ் உண்டாகுமாம்.
இப்போ எட்டாம் திருமுறையில மாணிக்கவாசகர் பாடிய ஒரு பாடலை பார்ப்போம். பாரோடு விண்ணாய் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்றுகிலேன் கண்டாய், சீரோடு பொலிவாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஆரோடு நோக்கேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன், ஆண்டனி அருளில்லையானால் வார்க்கடல் உலகில் வாழ்கினேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. அதாவது மண் முதல் விண் ஈராக கலந்து விளங்கும் எமது மேலோனே, சிறப்போடு விளங்குகின்றவனே, சிவலோகநாதனே, திருப்பெருந்துறையில் வாழ்கின்ற சிவபெருமானே, என்னை ஆண்டருளும் நீயே எனக்கு அருள் செய்யவில்லை என்றால் நான் யாரிடம் சென்று நொந்து கொள்வேன்? யாரிடம் இதை எடுத்துச் செல்வேன்? எனக்கு வேறு யாரும் இல்லையே. நெடிய கடல் சூழ்ந்த இந்த உலகில் வாழ மாட்டேன். அதனால் வருக என்று என்னை அழைத்து அருள் செய்வாயாக. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. ஓம் நம சிவாய.
தேடுகின்ற உள்ளமெங்கும் தேனாய் அருள் பெருகும். திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும்.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே.